ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் திமுகவுக்கு ஒரு முக்கிய புள்ளி மாறப்போறதா தகவல் வெளியாயிருக்கு. அவரு யாரு, எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்றத பற்றியும், அடுத்ததா திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் தங்களுக்கு எத்தனை தொகுதிகள் வேணும்னு சொல்லிட்டு தேமுதிக டிமாண்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்ததா Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால பாதிக்கப்பட போறது திமுகவா அதிமுகவா இல்லை Seeman ஆன்னு சொல்லிட்டு நாம இப்ப பார்க்கலாம். 2026வது வருஷம் நடக்க போற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்னால மாநில அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. ஆளும் திமுக கூட அதிமுக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் அவங்க சீக்கிரத்துல கட்சி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாகவும் அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. அதன்படி ஒரு பெரிய குழு கட்சி மாற போறதா சொல்லப்படுது. முன்னாள் முதலமைச்சர் EdappadiPalaniswami கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அதிமுகவுல உட்கட்சி பூசல் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு. தெளிவான தலைவர் இல்லாததால கட்சி பலவீனமா போயிட்டு இருக்குன்ட்டு சில அதிமுக நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால திமுகவுல இணைஞ்சா தங்களுக்கு அரசியல் பாதுகாப்பு இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி சிறப்பான வாய்ப்புகளை திமுக வழங்கும்ட்டு அவங்க நம்பிட்டு இருக்காங்க. அதிமுகல ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமா கட்சிக்குள்ள பல சண்டை சச்சரவுகள் போயிட்டு இருக்கு. அதனால பல பேர் அதிமுகவுல இருந்து திமுகவுல சேர்ற நிகழ்வும் அதிகமாயிட்டு இருக்கு. குறிப்பா 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க போற நேரத்துல பல முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து திமுகவுல இணைஞ்சிட்டு இருக்காங்க. அன்வர் ராஜா, மைத்ரேயன், மருது அழகுராஜ், மனோஜ் பாண்டியன்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் பெருசாயிட்டே இருக்கு. இதனால அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு வரவங்களுக்கு திமுக அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால திமுக தலைவர் மேல நம்பிக்கை வந்திருக்குன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போன சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, ஏவா வேலு, KKSSRன்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைச்சர்களா இருந்துட்டு இருக்காங்க. 2026 தேர்தலுக்கு முன்னாடி EPS அவர்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி நிறைய பேர் திமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் MKStalin அமைச்சர்களுக்கு மற்ற கட்சியில இருக்கிறவங்களை கூட்டிட்டு வர அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா கொங்கு மண்டலத்துல இந்த அசைன்மெண்ட்டை செயல்படுத்த திமுக தலைமை உத்தரவு போட்டிருக்கிறதாவும் அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் கிட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறதாகவும் சொல்றாங்க. ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல செல்வாக்கு மிகுந்த தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள் திமுகவில் இணைஞ்சிருக்காரு. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு இருக்கிறனால அவரையும் சில அமைச்சர்கள் திமுகவில் இணைய சொல்லி பேசிட்டு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. அதிமுகவுக்கு அதிர்ச்சி தர மாதிரி பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் திமுகவில் இணைய போறதா தகவல் வெளியாயிருக்கு. இவர் ஜெயலலிதா கால அரசியல் புள்ளியாகவும் கொங்கு மண்டலத்துல மிக முக்கிய புள்ளியாகவும் இருந்திருக்காரு. இவரும் DMKல இணைய போறதா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா ஜெயராமன் அவர்கள் இதை திட்டவட்டமா மறுத்துட்டு இருக்க நிலைமையில தேர்தலுக்குள்ள இது மாறும்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அடுத்ததா சட்டசபை தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக போன்ற 2 கட்சிகள் கிட்ட தங்களோட டிமாண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக சொல்லிட்டு இருக்காங்க. எந்த கட்சி கூட கூட்டணி அப்படின்றதுல ஜனவரியில நடக்கக்கூடிய தேமுதிக மாநாட்டுல சொல்ல போற பிரேமலதா விஜயகாந்த் இந்த தடவை கூடுதல் தொகுதிகளில் போட்டியிடணும் அப்படின்றதுல தீவிரமா இருக்கிறதா தெரியுது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 5 மாசங்கள் மட்டும்தான் இருக்கிற நிலைமையில எல்லா கட்சிகளும் தேர்தல் பணிகள்ல முடுக்கி விட்டுருக்காங்க. அதே மாதிரி சிறிய கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பெரிய கட்சிகளும் தீவிரமா இருக்காங்க. அந்த வகையில தேமுதிக எந்த கட்சி கூட கூட்டணி அமைக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கு. 2 மாசங்களுக்கு முன்னாடி திமுக கூட்டணி பிரேமலதா விஜயகாந்த் பக்கம் செல்வார்னு சொல்லப்பட்ட நிலைமையில திடீர்னு அதிமுகவோட முக்கிய நிர்வாகிகளான KC வீரமணியை சந்திச்சாரு. அதுக்கப்புறமா தேமுதிகவோட 3ஆம் கட்ட சுற்றுப்பயணம் மதுரையில தொடங்கினப்ப அதிமுகவோட முக்கிய நிர்வாகிகள்ல ஒருவரான RP Udhayakumar பிரேமலதாவை நேர்ல போய் பார்த்துட்டு வந்தாரு. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் குறைவு அப்படின்னாலும் அந்த கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் பூத் கமிட்டியை சரி செஞ்சு முடிக்கிற அனுபவம் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் அப்ப விருதுநகர் தொகுதியில போட்டியிட்ட விஜய பிரபாகரனுக்கு கட்டமைப்பு ரீதியா சிறப்பா பணிகளை செய்து முடித்திருந்தாங்க தேமுதிக. இதன் காரணமா கடைசி வரைக்கும் விஜய பிரபாகரன் போட்டி கொடுத்திருந்தாரு. இப்ப Vijay களத்துக்கு வந்திருக்கிறதுனால ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி தோல்வி முடிவாகும் அப்படின்ட்டு கருதப்படுது. இதனால எந்த கட்சியோட ஆதரவையும் திமுகவும் அதிமுகவும் இழக்க தயாரா இல்லை. அதிமுக தரப்புல முன்னாள் அமைச்சர்கள் நேர்ல போய் பாக்குறாங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் KN Nehru தன்னோட ரூட்ல பேசிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு நடுவுல அதிமுக கிட்ட பிரேமலதா விஜயகாந்த் தன்னோட டிமாண்டை சொல்லியிருக்காங்க. அதன்படி 20 தொகுதிகள் மற்றும் 2 ராஜ்யசபா சீட் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காங்க. இதனால EdappadiPalaniswami கொஞ்சம் ஆடி போயிருக்காரு. ஏன்னா பாஜக மற்றும் பாமக ஆகிய கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். இப்ப தேமுதிகவுக்கு அதிக தொகுதிகள் கொடுத்தாங்கன்னா சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami நினைச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் திமுக தரப்புல 8 அல்லது 9 தொகுதிகள் வரை ஒதுக்கலாம், ஒரு ராஜ்யசபா சீட் உறுதியா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பதில் கொடுத்திருக்காங்க. இதனால பிரேமலதா விஜயகாந்த் என்ன முடிவு செய்ய போறாங்க அப்படின்றது ஜனவரியில தான் தெரிய வரும். அடுத்ததா Vijay யோட தமிழக வெற்றி கழகம் திமுக அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளை அதிகம் பிரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா சர்வேல ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக ரகசியமா நடத்திய கருத்து கணிப்பின்படி கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நடிகர் Vijay அரசியலில் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை பெரிய அளவுல பாதிக்கல அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. திமுக நடத்திய இந்த கருத்து கணிப்பு நடிகர் Vijay யோட தமிழக வெற்றி கழகம் எதிர்கொண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டாங்க அப்படின்னா 23% வாக்குகளை பெறும்னு கணிச்சு சொல்லியிருக்காங்க.
இந்த ஆய்வின்படி தமிழக வெற்றி கழகத்துக்கு மாநிலம் முழுவதும் வலுவான ஆதரவு இருக்கிறதும் அது திமுகவுக்கு ஒரு முக்கியமான போட்டியாளராக உருவெடுக்கக்கூடும் அப்படின்றதும் வெளிப்பட்டிருக்கு. இந்த ஆய்வுல 2.91 லட்சம் வாக்காளர்கள் கிட்ட நடத்தப்பட்டுச்சு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் சராசரியா 1245 மாதிரிகள் சேகரிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல NDA கூட்டணியில பாஜக மற்றும் அதிமுக முக்கிய கட்சியா இருக்காங்க. அதிமுக, பாஜக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் NDA கூட்டணியில இணைஞ்சாங்கன்னா திமுக 50% வாக்குகளையும், NDA 35% வாக்குகளையும், Seeman ஓட NaamTamilarKatchi 12% வாக்குகளையும், மற்றவங்க 3% வாக்குகளையும் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரகசிய ஆய்வுல சொல்லியிருக்காங்க. பாஜக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் இணைஞ்சு 35% வாக்குகளை பெற்றாலும் அதிமுகவோட உட்கட்சி பூசல்கள் மற்றும் பாஜகவோட சித்தாந்தத்தை தமிழக வாக்காளர்கள் எதிர்க்கக்கூடிய போக்கு இது எல்லாமே கூட்டணியோட வளர்ச்சியை தடுக்கலாம்ட்டு சர்வேல சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடுற நிலைமையில திமுகவோட வாக்கு சதவீதம் 45 குறையலான்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி 22% வாக்குகளையும் Vijay யோட கட்சி 23% வாக்குகளையும் வாங்குன்னு சொல்லிட்டு இந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில Seeman ஓட நாம் தமிழர் கட்சியோட ஆதரவு 5% குறைஞ்சிருன்ட்டு ஆய்வு முடிவுகள் சுட்டிக்காட்டுது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் Vijay தமிழக வெற்றி கழகம் திமுக அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை அதிகம் பிரிக்க வாய்ப்பு இருக்கிறதா சர்வேல சொல்லியிருக்காங்க. அதாவது Vijay பெரும்பாலும் திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறார். மாற்று வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் கிட்ட வாக்குகளை அவர் பிரிச்சுட்டு இருக்காரு. இத்தனை காலமா மாற்றம் வேணும்னு நினைச்சவங்க Seeman உக்கு வாக்களிச்சுட்டு இருக்காங்க. இதனால அவரோட வாக்கு சதவீதம் ஒவ்வொரு தேர்தலையும் அதிகரிச்சிச்சு. அதைத்தான் Vijay உடைக்கிறாரு. Seeman ஓட வாக்கு சதவீதம் 3ஆ குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. Vijay வருகையால இந்த சதவீதம் குறையலாம். பல Seeman தம்பிகள் Vijay க்கும் ரசிகர்கள் அப்படின்றனால அவங்க Vijay பக்கம் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறதா சர்வேல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக அல்லாத அதிமுக தவெக கூட்டணி பற்றி ஆளும் திமுக சார்பா இதுவரை சர்வே எதுவும் எடுக்கப்படல. இந்த நிலைமையில பாஜக இல்லாம அதிமுக தவெக மட்டும் கூட்டணி வச்சாங்கன்னா அதோட முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு திமுக தரப்பு புதிய சர்வே எடுத்து முடிவு செய்ய போறதா இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. பாஜக இல்லாம இவங்க களமிறங்கினாங்கன்னா மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஆய்வு செய்ய இருக்கிறதா இன்னொரு தகவலும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.